வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 14 மார்ச் 2025 தேதியில் பௌர்ணமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது அவிட்ட நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு மிகவும் உற்சாகரமான ஒரு நாள். இந்த மனசு உடம்பு எல்லாமே முழு அளவில் செயல்படக்கூடிய திறனுடன் வேலை செய்யக்கூடிய ஒரு நாள். லட்சியங்களை வெல்வதற்கான எல்லா முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். இன்றைய நாள் சில திருப்பு முனைகளை தானாக முன்வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கு. இன்றைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி. ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு பல எதிர்ப்புகளும் போட்டிகளும் நிறைந்த ஒரு நாள். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நாளுடைய பிற்பகுதியில அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிப்பது என்பது உறுதி. ஜெயிக்கவே பிறந்த நீங்கள் பல பாரங்களை தாண்டி, பல துன்பங்களை துயரங்களை தாண்டி பக்குவப்பட்டு இன்னும் இந்த உலகத்துக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ எல்லாத்தையும் செய்ய தான் போறீங்க. உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது செய்யாமல் இருக்கவே முடியாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. கடவுளே உங்கள் பக்கம். இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி. மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு இன்று கொஞ்சம் பொறுமை தேவை. எந்த காரியங்களை செய்யும் பொழுதும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது ஒரு காரியத்தை 3 தடவை செய்கிற மாதிரி ஆகிடும். தேவையில்லாத நேரம் உழைப்பெல்லாம் வீண் போகக்கூடிய சில வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்தையும் தாண்டி நாளுடைய பிற்பகுதியில் சில தூரத்து உறவினர்களை சந்தித்து அவர்களுடன் மகிழ்ச்சிகரமான தருணங்களில் இருக்கக்கூடிய நல்ல நினைவுகளை தரக்கூடிய சில தருணங்கள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்ம பெருமான். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு தினசரி எந்த வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களோ அந்த வேலையிலேருந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நேரம். மனசையும் உடம்பையும் நிதானத்தில் வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டா நல்லது. மனசையும் உடம்பையும் கண்ட்ரோலில் வச்சுக்கலன்னா வாழ்க்கையை கண்ட்ரோலில் வச்சுக்கவே முடியாது. பல பேர் ஓடி ஓடி உழைப்பாங்க, ஆரோக்கியத்தில் கவனம் செய்ய மாட்டாங்க. அப்படி கவனம் பண்ணாத போது அந்த ஆரோக்கியம் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு இவங்க எதுக்காக ஓடி ஓடி உழைச்சாங்களோ அத்தனை காசையும் பிடிங்கிடும்.
இதை தவிர உடல்ல வலி, ரணம், பேச்சு வேற வாங்கணும். ஆக உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நட்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள். மாறா நட்பு, அது ரொம்ப முக்கியம். ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கக்கூடிய நட்பு செந்தணலும் நீர் போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும் அப்படின்னு மாறுது. பகைவர்கள் நண்பர்கள் ஆகலாம், நண்பர்கள் பகைவர் ஆகாம பார்த்துக்கணும். அப்படி சந்தர்ப்பங்கள் இருந்தால் விலகிடலாம், பகையை பாராட்டுறதுக்கு பதிலாக. ஆக சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு மூலியமாக பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பெரிய கான்ட்ராக்ட்ஸு, பிஸ்னஸஸ்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஆக ரொம்ப நல்ல நாளாக வருது. இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கன்னி. கன்னிராசி என்பவர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக ஆதாயம், நட்பின் மூலியமாக அனுகூலம். பிரிந்து போன ஒரு நண்பர் மறுபடியும் உங்களோட வந்து சேர்ந்து அந்த நட்பின் மூலியமாக பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில திருப்பு முனையாக அமையக்கூடிய எல்லா சாத்தியக்கூறுகளும் உள்ள ஒரு நாள். நண்பனே துணை இன்றைய தாரக மந்திரம். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி அம்பாள். துலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தாலும் அந்த வியாபாரத்தில் சில தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வியாபாரத்தை கொஞ்சம் உன்னிப்பாக செய்யணும், ஃபோக்கஸ் பண்ணணும். தேவையில்லாத முடிவுகள் தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வரும். இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நீங்கள் இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு சில தடைகளும் தடங்கல்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதை கண்டும் பயந்து பிரயோஜனம் இல்லை. பயப்படுறதுனால எதுவும் மாறப்போறதில்லை, கோவப்படுறதுனாலையும் மாறப்போறதில்லை, வருத்தப்படுறதுனாலையும் மாறப்போகிறது. எதனால மாறும்? தொடர் முயற்சிகளாலும் தைரியத்தாலும் தன்னம்பிக்கையாலும் உழைப்பாலும் மட்டுமே கெட்டது நல்லதாக மாறும். இதுதான் இன்றைய தாரக மந்திரம். நீங்கள் இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான்.
தனுசு. தனுசு ராசி நண்பர்கள் இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒரு கவலை, ஒரு தேவையில்லாத ஒரு கற்பனைகள். தனுசு ராசியை மட்டும் எவ்வளவோ முயற்சி பண்ணி எத்தனையோ ஜோதிடர்கள் திருப்திப்படுத்த பார்த்தாங்க. திருப்தி அடைய முடியல, திருப்திப்படுத்த முடியல. ஜோதிடர்கள் வந்து திருப்தி இல்லாமல் போயிட்டாங்க. அதுதான் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு என்ன கவலைன்னா, எல்லாமே சரியா இருக்கு, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தப்பா இருக்கு. 50 விஷயத்துல 48 விஷயங்கள் கரெக்டாக இருக்கு, ரெண்டு விஷயங்கள் தவறாக போகுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மனசு இருக்கு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு, மற்றவங்களுக்கு உதவியும் செய்கிறீங்க, எல்லா விதத்துலையும் நல்லதாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத பயம் உங்களை வந்து தாக்குது. இப்போ நீங்கள் வந்து இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரே வழி என்னென்னா கடவுள் பிரார்த்தனை தான். சத்யநாராயண சுவாமியை இன்றைக்கு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் நல்லதுதான் நடக்கும். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு பேரும் பெருமையும் தரக்கூடிய அளவில் இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள் நடந்து கொள்வார்கள். இவங்களை பெத்த அப்பா அம்மாவா நீங்கள் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் குழந்தையை கண்டு நீங்கள் வந்து பெருமைப்படக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் நடக்கும். இந்த அண்ணா தம்பி அக்கா தங்க செய்யக்கூடிய உதவி என்பது நேரடியாக கிடைக்கும். அதே மாதிரி கல்வி சார்ந்த மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி என்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். கும்பம். கும்பராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத பகை என்பது இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரோட்லேயே போகிறோம், யாரோ யாரையோ எதையோ பண்ண நம்ம போய் பார்க்க முக்கியமான சில சந்தர்ப்பங்களில் நாம் வந்து முன்னின்று சில சமுதாய பிரச்சனைகள், ஒரு பெண்ணையே ஒருத்தர் வந்து தொந்தரவு பண்ணுறாரு, நம்ம வேடிக்கை பார்த்துட்டு போக முடியாது. ஒரு வயதானவங்களை வந்து ஒருத்தர் அடிக்கிறார், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு போக முடியாது. ஆனால் பல சந்தர்ப்பங்களில் ஏதோ ஒரு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிட்டு அது மூலிமா நமக்கு ஒரு புதிய பிரச்சனை வர மாதிரியான அமைப்பில் நம்ம செயல்படக்கூடாது. கும்பத்துக்கு இன்னைக்கு அதுதான் விஷயம். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம், பொறுமையை காக்கவும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு மனதெங்கிலும் பயம். ஓஹோ, ஜென்ம சனி நமக்கு அதை செஞ்சிருமோ, ஜென்ம சனி இதை பண்ணிடுவாரோ, நம்ம இதெல்லாம் இழந்துருவோமோ, தேவையற்ற பயம், தேவையற்ற குழப்பம். இந்த தேவையற்ற குழப்பங்கள் என்பது தேவையே இல்லை. நம்ம ஒன்று மட்டும் வச்சுக்குவோம், நடக்கிறது நடக்க தான் போகுது, அதை பற்றி கவலைப்படுறதுனால அது மாறப்போகுதில்லை. சில விஷயங்களை நம்ம கம்மி செஞ்சுக்க முடியும். தெய்வ வழிபாடு மூலியமா, ஆன்மீக பிரார்த்தனைகள் மூலியமா, தர்ம காரியங்கள் மூலியமா நம்ம நல்ல விஷயங்களை அடைய முடியும்.
எதையும் எதிர்பார்க்காமல் நாம் செய்யக்கூடிய தர்மங்களானது, அது கல்விக்காக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், ஆடைகளாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அது மறுபடி நம்மளை வந்து திருப்பி வந்து காப்பாற்றுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. ஆக தர்மம் இன்றைய தேவை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். இன்று 14 மார்ச் 2025 தேதியில் 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.